விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தளவாய்புரம், இதில் இளந்திரையான் என்ற பகுதியில் அமைந்துள்ள அவுட்கிராப் இது. ஒரு ஓடையில் காணப்படக்கூடிய அவுட்கிராப், இயற்கையான பாறை மேலே மேற்பரப்பு. வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு இருக்குது. இந்த ஏரியாவுடைய நீரோட்டங்கிறது வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. இங்கே ஒரு 6.5 ஏக்கர் இடத்துல நிலத்தடி நீர் ஆய்வு பணிக்கு வந்திருக்கோம். தூரத்தில் உள்ள மலை பாதி மலையை உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மொட்டை மலையாக நிற்கு. சாரண கேட்டு கருங்கல் பாறை. இந்த இடத்துல ஒரு டெய்லி தினமும் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைக்காக இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழம்.
இல்லை இல்லை, ஜனவரி டெண்டருப்பா.
இது பக்கத்துலேயே ஒரு ரெயின்பட் டேங்க் இருக்குது.
இப்போ டெண்டர் ஜனவரி தெரியும், வேலை ஆரம்பிக்கிறது ஏப்ரல். இன்னும் எம்எல்ஏ சொல்லிட்டாங்க.
முதல் ஸ்கேன் இது நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து.
மழை பெய்யுமே மண்டி ஏற
இந்த இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில்
அதுதான் இந்த மாதம் டெண்டரு, ஏப்ரல் மாதம்.
பூரா மண்ணு தான் தட்டணும், வேறு வழி இல்லை.
ஒரு நீளமான ஒரு ரெயின்பட் டேங்க் காணப்படுகிறது.
அவங்களுக்கு என்ன வழி? மண்ணை தட்டாங்க, வேலை பண்ணலாம். மண்ணு தட்டா தான் வேலையே, மண் எங்கேயும் அள்ள முடியாது.
இவங்க இடம் ஃபுல்லாகவே கவர் பண்ணுது மேற்கு ஓரத்தில்.
இப்போ அவங்க
அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
நம்ம ஊர் கிழக்கு அவங்க இல்லை, அவங்க யார்ட்டையும் வாங்க மாட்டாங்கல்ல.
பாஸ்போர்ட் அவங்களுக்கு எங்கே பாசு? ஐஏஎஸ்கானுக்கு எங்கே பாசு?
ஐவிஸ்காரன் அவங்க யார்ட்டையும் பேச மாட்டாங்கல்ல, பேச்சே கிடையாது.
அவன் எங்கனாலும் அம்பாட்ட அள்ளிட்டே இருப்பான்.
போடுறோம்.
ஒன்று
50 16 வந்து ரூம் வாங்கிக்கிறணும்.
இல்லை, இந்த பக்கம் தான் இந்த வேலைக்கு வர்றவங்க பூரா வண்டி நிப்பாட்டுறதுக்கு பெர்மனண்டாகவே எங்களுக்குள்ள செட்டு போட்டுருக்காங்க.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில்
இங்கிட்டு தான் போகிறோம் வராங்க, லெஃப்ட் தான் பாதை.
ரெண்டு இடம் இருக்குது.
வந்து வண்டி விட்டுட்டு எல்லாருமே
பட்டு அது இவங்க தேவைக்கான தண்ணி வரக்கூடிய அமைப்பு இல்லை. ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி கிடைக்கும். அதனால் அதை அடையாளம் பண்ணலை. இதில் வந்து ஊர் சப்ளைக்கு ஒரு போர் இந்த குளத்துக்குள்ளே கிடக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணாவது ஸ்கேன் நாலாவது ஸ்கேனில் வந்து எந்த இடமும் அடையாளம் வைக்கலை. அஞ்சாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆறாவது ஸ்கேனு, இதுலேயும் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை. இந்த ஆறாவது ஸ்கேன் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரே லென்த்தில் ஆய்வு பணி செஞ்சோம்.
வெளிச்சம் போனோடனே கிளாரிட்டி.
இது ஆறாவது ஸ்கேன் முடிவு. ஒரு இடமும் அடையாளம் இல்லை இதில். ஏழாவது ஸ்கேன் வந்து இடத்தினுடைய உள்ள, அதாவது கிழக்கு பக்கம், கிழக்கு ஓரத்தில் ஏழாவது ஸ்கேன் நடக்கு. அதில் ஒரு இடம் அடையாளம் காணப்படுது. எட்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்பதாவது ஸ்கேன் கிழக்கு மேற்காக ஒரு ஸ்கேன் பண்ணோம். அதில் ஒரு இடம் அடையாளம். அது பார்த்த 9 ஸ்கேனில் அதுதான் பெஸ்ட்டாக தோணுது. மேலே ஒரு 250 அடி ஆழத்துக்குள்ளேயே ஒரு 50 டு 60 LPM வர வாய்ப்புள்ள இடம். மற்ற அடையாளம் எல்லாமே 30 டு 40 LPM தான் கிடைக்கும்.
10வது ஸ்கேன் வந்து மீண்டும் அந்த குளக்கரையை ஒட்டி 10வது ஸ்கேன் பார்த்தோம். அதில் ஒன்றும் பாயிண்ட் இல்லை.
இந்த பேக்கில் போட்டு தான்
இது ஏகப்பட்ட நட்டுவாக்களி கிடக்கு.
டப்புன்னு ஒரு போர்டு போட்டுருவோன்னா
அவ்வளோதான். இது கூட வலி இருக்காது. இந்த வெள்ளை கலரில் இருக்கும்ல, அதுதான் பயங்கரமாக அடிக்கும்.
ம். சரி, கொன்றுங்க.
கால் டிபிச்சுங்க, அவ்வளோதான். நீ நீச்சல் வேண்டியதான். இல்லை வழுட்டு நான் மிதிக்க.
ஆ வேணாம்.
வீடியோ போய்கிட்டு இருக்கு.
கொடிய விஷம் உள்ளது. இது 10வது ஸ்கேனு. இதில் அடையாளம் வைக்கலை. அடுத்து 11வது ஸ்கேனு இந்த இடத்துக்கு நேராக கிழக்க
உள்ள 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 அழுத்த ஒரு
அதில் இதில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது சாய்ஸு.
முனையால் போட்டு
ஒரு 40 to 50 LPM கிடைக்க வாய்ப்புள்ள இடம்.
இவங்க பேங்கில்
12வது ஸ்கேன்லேயும் எதுவும் அடையாளம் வைக்கலை. இடம் வந்து யூனிஃபார்மாக ஒரே மாதிரி ஒரே டைரக்ஷனில் ஆய்வு பண்ணி செய்யாமல் இடத்து ஓனருடைய முடிவுக்கு ஏற்ப மாறி மாறி ஸ்கேன் செய்ததால் ரொம்ப நேரம் ஆயிட்டு. காலையில் ஆரம்பித்த ஸ்கேன் இரவு வர நீடித்தது.
நம்ம அழகு அம்மா போய் ஒரு நாள் தான் ஆகுது. 5 நாள் ஆகுது.
13வது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் மத்தியில் உள்ள பாயிண்ட்டை 3வது சாய்ஸாக கொடுத்துருக்கேன்.
4 10 நிமிஷம்
அந்த ஃபஸ்ட்டு கொடுத்த 3 சாய்ஸ் எல்லாமே 60 எல்பிஎத்துக்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அது பிள்ளை.
30லேருந்து 60 எல்பிஎத்துக்குள்ளே. மீதி அடையாளம் எல்லாமே 20லேருந்து 30 எல்பிஎத்துக்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது அவுட் கிராப்பு. வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது அந்த அவுட் கிராப்பு. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வச்சுருக்கு.
மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கு. டீப்பர் ஃப்ராக்சர்ஸ் இருக்குது. இதில் அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேனில், ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. எட்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஒம்போதாவது ஸ்கேன் இதை தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட சொல்லியிருக்கேன். 250 அடிக்குள்ளே தண்ணி வர வாய்ப்பு. இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 10வது ஸ்கேனில், 11வது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது. இது மூணாவது சாய்ஸ். 12வது அடையாளம் இல்லை. 13வது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது. இதில் மத்தியில் உள்ள பாயிண்ட்டை போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். ரொம்ப கொஞ்சம் ஆவரேஜான இடம் அமைப்பு தான். 60 எல்பிஎத்துக்குள்ளே தண்ணீர் கிடைக்கும்.